அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சிருக்க விவசாயி நீங்க நீங்க வேஸ்ட்னு நினைச்சு தூக்கி போட்டுட்டு இருக்கக்கூடிய தென்னை கழிவுகளை நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா லாபமா மாத்த முடியும். அதை காசா பார்க்க முடியும்னா உங்களால மறுக்க முடியுதா? அதுக்கு உண்டான வீடியோ தாங்க இது. மறக்காம சேவ் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. இது உண்மைதாங்க. நம்ம வேஸ்ட் நினைக்கக்கூடிய தென்னை கழிவுகளை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு எரிச்சிடுறோம், இல்லைன்னா சும்மாவே நம்ம போட்டு வச்சிடறோம். எரிச்சறனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நுண்ணுயிர்கள் இறந்துருது. அதுவும் இல்லாம மரத்துல ஈல்டு கம்மியாயிருது. நீங்க சும்மா தூக்கி போட்டு வச்சீங்க அப்படின்னா பாம்பு புழு பூச்சிகள் போய் தங்கிக்கிறதுனால வேலை ஆட்கள் வந்து வேலைக்கு வரதில்லை. இதுக்கு என்ன பண்ணலாம்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க தோப்புல இருக்கக்கூடிய அந்த தென்னை கழிவுகளை நூறு சதவீதம் இயற்கை உரமா மாத்த முடியும் நம்ம எம்கேவோட இந்த ஷட்டர்கம் பல்வரைசர் மிஷின் இருந்தா. இந்த ஷட்டர்கம் பல்வரைசர்ல போட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு மட்டையை புகையா கக்கிரும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய துகள்களை வந்து பரத்தை சுத்தி நீங்க போட்டு விட்டீங்க அப்படின்னா அது சிறந்த இயற்கை உரமா மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல தண்ணி வந்து முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் மிச்சம் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாம நீங்க இந்த குப்பைகளை போட்டு வச்சிருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா களை வளராது. களை வளராம இருக்கிறதுனால நீங்க களை கொல்லி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இந்த மூடாக்கு போட்டு வச்சிருக்கக்கூடிய தென்னை கழிவுகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மண்புழு உற்பத்தி ஆகிறதுனால மண் வளம் ரொம்பவே அது நல்லாவே இருக்கும். நீங்க வேஸ்ட்ன்னு நினைக்கக்கூடிய தென்னை கழிவுகளை இந்த மாதிரி நூறு சதவீதம் இயற்கை உரமா மாத்த முடியும். நீங்க வெளியில இருந்து ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி உரம் வாங்கி போடணும்னு அவசியமே இருக்காது. நீங்க டிராக்டர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, இல்ல டிராக்டர்ல மோட்டர் இருக்குன்னாலும் சரி, இது ரெண்டுமே இல்லை என்கிட்ட என்ஜின் வேணும்னாலும் சரி, எல்லா மாடல்லையும் நம்ம எம்கேட்ட ஷட்டர் கம் பல்வரைசர் மிஷின்ஸ் இருக்குங்க. நம்ம எம்கேவோட ஷட்டர் கம் பல்வரைசர் மிஷின் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எல்லா டீடைல்ஸ் தெரியும்.